அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். இந்த நாள் இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக, வெற்றி நாளாக அமைய உன்னை வாழ்த்துகிறேன். இதோ இதோ நீ செல்லுகின்ற பாதையெல்லாம் நான் வருகிறேன், நான் வருகிறேன். நீ சேவை செய்கிறாய், உழைக்கிறாய், தியாகம் செய்கிறாய், உன் குடும்பத்திற்காக தியாகம் செய்கிறாய். அது எனக்கு நன்றாக தெரியும். நீ நேர்மையாக நடக்கிறாய், அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். இதோ உன்னுடைய வாழ்க்கையில ஒரு நூறு ரூபாய் நீ பொருளாதாரத்தை ஈட்டினால் எனக்காக தட்சிணை தந்தாக வேண்டும். உன்னுடைய அந்த பொருளாதார உயர்வு என்பது நான் உனக்கு தந்தது. அதிலிருந்து ஒரு பகுதியை எனக்கு தட்சிணை கொடு. நான் சீரடியிலே இருந்த பொழுது அப்படித்தான் செய்வேன். தட்சிணை வாங்குவேன். இறுதியிலே இறுதியிலே இரவிலே நான் உறங்கப் போகின்ற பொழுது என்னுடைய ஜோல்லா பையிலே ஒரு தம்படி கூட இருக்காது. அதற்குள்ளாக எல்லா எல்லா தேவையான ஏழைகளுக்கும் அதை தந்துவிட்டு அவர்கள் மகிழ, அவர்களுடைய புன்னகையை பார்த்து மகிழ்ந்து நான் நிம்மதியாக உறங்கச் செல்வேன். அதுபோலத்தான் சேவை செய்கின்ற வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அன்பையும் உதவியையும் சேவையையும் மற்றவர்களுக்கு கொடுத்து பழகு. இதற்காக எதையும் எதிர்பார்க்க வேண்டாம், எதிர்பார்க்க வேண்டாம். இறைவனுக்கு படைப்பவன் பக்தன், ஏழைக்கு கொடுப்பவன் இறைவன். எதை பிறருக்கு கொடுக்கிறாயோ அது திரும்பவும் ஆயிரம் மடங்காக திரும்பி உன்னிடமே திரும்ப வரும். ஆனால் ஆனால் இப்பொழுது இப்பொழுது அதை பற்றி சிந்திக்காதே. நீ செய்ய வேண்டியது எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறருக்கு கொடுப்பது மட்டுமே. அது மட்டுமே நீ செய்ய வேண்டியது. கைகள் இருப்பது பிறருக்கு உதவி செய்யத்தான். பட்டினியாக கிடந்தாலும் கடைசி கடைசி பருக்கையையும் பிறருக்கு கொடுப்பதுதான் நல்லது. கொடுப்பவன் முழுமை பெற்று முடிவில் கடவுளாக மாறுகிறான், கடவுளாக மாறுகிறான். ஒருவருக்கு உதவி செய்ய எண்ணி யாருடைய கை முன்பாக நீளுகிறதோ அவனே மக்களில் சிறந்தவன். பரந்த இந்த உலகத்தில் கிராமம் கிராமமாக சென்று மனித குலத்திற்கு நன்மை செய்வதை கடமையாக கொள்கிறவர்கள்தான் மற்றவர்களுக்கு முன்பாக நன்மைக்காக நரகத்திற்கு கூட செல்ல தயாராகிறார்கள். அவர்கள்தான் தலைவராக மாறுகிறார்கள், நல்ல தலைவர்களாக இருக்கிறார்கள்.
தேவையில்லாத விஷயங்களை பற்றி அலட்டிக் கொள்வதிலே ஆற்றலை சிதறவிடாமல் அமைதியுடனும் ஆண்மையுடனும் ஆக்கப்பூர்வமான கடமைகளிலே அக்கறை காட்டு. சேவை செய்கின்ற வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. அது உனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த தகுதி உனக்கு கிடைத்திருக்கிறது. தன்னுடைய குழந்தைகளிலே யாராவது ஒருவருக்கு உதவி செய்யும் வாய்ப்பை கடவுள் அளித்தால் அதன் மூலம் நீங்கள் பாக்கியம் பெற்றவர்களாகிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நல்லவர்கள் உலகத்திலே பெரும் தியாகங்களை செய்கிறார்கள். அதன் விளைவாக வருகின்ற நன்மைகளை மனிதகுலம் பெற்று அனுபவிக்கிறது. இந்த உண்மையை உலக வரலாறு எங்கும் காண முடியும், எங்கும் காண முடியும். அதைத்தான் அதைத்தான் நான் உன்னிடத்திலே கேட்கிறேன். எனக்கு தட்சிணை கொடு, நான் ஏழைகளுக்கு தருவேன். இன்று நான் சீரடியில் மட்டுமல்ல, இந்த உலகம் எங்கும் பரவி இருக்கிறேன். இந்த உலகத்திலே எல்லா முடுக்கு மூலைகளிலெல்லாம் நான் இருந்து கொண்டு அரசாட்சி செய்கிறேன். என்னுடைய பக்தர்களுக்கு நான் தேவைகளை நிறைவேற்றி தருகிறேன். அதற்காகத்தான் கேட்கிறேன். என் பிள்ளைகளுக்கு, என் ஏழை பிள்ளைகளுக்கு தர வேண்டியது இருக்கிறது. தட்சிணை கொடு, தட்சிணை கொடு. உன்னிடத்திலே இருப்பதற்கு, உனக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிற அந்த பணத்திலே எனக்கு தட்சிணை கொடு. நான் உன் வீட்டிற்கு அருகாமையில் வந்திருக்கிறேன். உனக்காக, உனக்காக நீ புண்ணியம் பெறுவதற்காக, இன்னொரு ஏழைக்காக அதை வாங்கி நான் தரப்போகிறேன். எனக்கு தட்சிணை கொடு. நான் உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருக்கிறாய், வென்று கொண்டே இருக்கிறாய். அல்லாஹ் மாலிக்.